என் பெயரை கெடுக்காதீங்க, அஜித் தன் ரசிகர்களுக்கு வைத்த வேண்டுகோள் என்னென்று பார்க்கலாம். நடிகர் அஜித் தற்பொழுது மலேசியாவில் கார் ரேஸில் பங்கேற்று வரும் நிலையில் அவரை காண ஏராளமான ரசிகர்கள் நேரில் வருகின்றனர். 12 மணி நேரம் நடக்கும் இந்த ரேஸில் அஜித் டீம் கலந்து கொள்கிறது. அதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையில் அந்த இடத்திற்கு ஏராளமானோர் படையெடுத்து வராங்க. இந்த நிலையில் ரசிகர்களுக்கு அஜித் ஒரு வேண்டுகோள் வைத்து இருக்கிறார். மற்ற டீம்களை தொந்தரவு செய்யாதீர்கள், உங்கள் பெயர் மட்டுமின்றி என் நற்பெயரும் இதில் இருக்கிறது, அதனால் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என எல்லோரிடமும் சொல்லுங்கள் என அஜித் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. உங்களை யார் யாருக்கெல்லாம் அஜித் குமாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.